Tamil cinema திராவிட எக்கோ சிஸ்டத்தில் சிக்கி தவித்து வருகின்றது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவிலேயே அதிகம் இழப்பை சந்தித்த துறையாக தமிழ் சினிமா துறை உருவெடுத்து நிற்கிறது. ஊடகங்களில் கசிந்த தகவல்களின்படி தமிழ் சினிமாவிற்குள் தயாரிப்பாளர்கள் மூன்றாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் படங்களை தயாரிக்க இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் செலவிட்டனர். அவற்றில் ஆயிரம் கோடி ரூபாய் நட்டமாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெளியான இருநூற்று நாற்பத்தி ஓரு திரைப்படங்களில் வெறும் பதினெட்டு திரைப்படங்கள் மட்டுமே வசூல் ரீதியாக வெற்றி பெற்றிருக்கிறது. மீதமுள்ள இருநூற்று இருபத்தி மூன்று திரைப்படங்கள் தோல்வியை சந்தித்திருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பவை உச்ச நட்சத்திரங்களாக இருக்கும் ரஜினி, விஜய், சூர்யா, கமல்ஹாசன் உள்ளிட்டோரது திரைப்படங்களும் பாக்ஸ் ஆபீஸில் சோபிக்காமல் போனதுதான். அதிலும் முக்கியமாக சூர்யாவின் கங்குவா திரைப்படம் முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டு ஆயிரம் கோடி ரூபாய் வசூலை இலக்கு வைத்து வெளியாகி இறுதியில் வெறும் நூற்றி ஆறு கோடி ரூபாய் மட்டுமே வசூல் செய்து தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவிற்கு பெரிய ஏமாற்றத்தை தந்தது. அந்த வரிசையில் இந்தியன் இரண்டாம் பாகமும் ப ரஞ்சித்தின் தங்கலான் திரைப்படமும் அடங்கும். அதே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் உருவான அமரன் திரைப்படம் தேசியத்தையும் இராணுவத்தையும் பறைசாற்றும் வகையில் இருந்த காரணத்தினால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தமிழ் சினிமாவில் அதிகம் லாபம் ஈட்டிய திரைப்படமாக அமரன் உயர்ந்து நிற்கிறது. புரட்சி இயக்குநர்கள் மற்றும் திராவிட எக்கோசிஸ்டம் என தமிழ் சினிமா இதுவரை காணாத வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கும் அதே நேரத்தில் பிற மாநில சினிமா துறைகளில் மண் சார்ந்த தெய்வீக திரைப்படங்கள் வெளியாகி சாதனை படைத்து வருகின்றது. அந்த வரிசையில் பாலிவுட்டில் மடூக் பிலிம்ஸ் தயாரிப்பில் விக்கி கௌஷல் நடிப்பில் லக்ஷ்மண் உட்டேக்கர் இயக்கத்தில் உருவான சாவா திரைப்படம் கடந்த மாதம் வெளியானது. இந்துக்களின் எழுச்சி நாயகன் மாமன்னன் சத்ரபதி சிவாஜியின் மறைவுக்கு பிறகு அவரது மூத்த மகன் சம்பாஜி மராத்திய சாம்ராஜ்யத்தின் அரியணைக்கு வருகிறார். சத்ரபதி சிவாஜி உயிரோடு இல்லாத சமயத்தில் மராத்திய சாம்ராஜ்யத்தை கைப்பற்ற முகலாய மன்னன் அவுரங்கசீப் முனைகிறார். ஆனால் சிவாஜி இரத்தத்தின் வழியே வந்த சம்பாஜி முகலாய மன்னனுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகிறார். இரத்தமும் சதையுமாக கண்ணில் வீரத்துடன் முகலாய மன்னனை எதிர்த்து வீர சம்பாஜி எப்படி நின்றார் என்பதே இப்படத்தின் கதை. இதில் முகலாய மன்னர்கள் எத்தகைய கொடூரத்தை இந்து மன்னர்கள் மீது செலுத்தினர், அதற்கு இந்து மன்னர்கள் எப்படி வீரத்துடனும் அறத்துடனும் எதிர்த்து நின்றனர் என்பதை தெளிவாக இப்படம் விவரித்துள்ளது. சம்பாஜி கதாபாத்திரத்தில் விக்கி கௌஷல் அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். மராத்திய வீரத்தை சொல்லும் இத்திரைப்படம் வெளியான இருபத்தைந்து நாட்களில் எழுநூறு கோடி ரூபாயை கடந்து வசூலில் சக்கை போடு போட்டு வருவதாக ட்ரேடிங் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றது. கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக பாரதத்தில் மீண்டும் இந்துத்துவ விழிப்புணர்வு அலை போல் வீசி வருகின்றது. அதன் வெளிப்பாடாகவே இத்தகைய கலை அம்சங்கள் பொதுமக்கள் மத்தியில், குறிப்பாக இந்துக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்று வருகின்றது. இதேபோல் கோலிவுட்டிலும் தமிழ் மண்ணில் புதைந்து கிடக்கும் வரலாற்றை எடுத்து திரை காவியங்களாக உருவாக்க வேண்டும்.
மீண்டும் மீண்டும் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் என்று தொடர்ந்து ஒப்பாரி வைத்தால் தமிழ் ரசிகர்களே தமிழ் திரைப்படங்களை ஓரம் கட்டி விடுவார்கள் என்பது நிதர்சனம். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.